பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாததால் இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட பல்வேறு நோயாளிகள் தனது வாழ்நாள் முழுவதும் டயாலிசிஸ் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கோவை கற்பகம் மருத்துவமனையின் சிறுநீரக மருத்துவர் ஜெரார்ட் வினோத் பேட்டி. உலக சிறுநீரக தினமான மார்ச் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறுநீரகம் சார்ந்த பல்வேறு விழிப்புணர்வுகளை இந்த மாதம் முழுவதும் அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை கற்பக மருத்துவமனையின் மருத்துவ குழுவினர்களான மருத்துவ கண்காணிப்பாளர் ரங்கநாதன், சிறுநீரக மருத்துவர் ஜெரார்ட் வினோத் மற்றும் மருத்துவர் கார்த்திக், மருத்துவர் சிவகுமார் ஆகியோர் கூட்டாக கூறுகையில், சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட முப்பத்தி எட்டு வயதானவர் ஒருவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நமது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இரண்டு கிட்னிகளும் டயாலிசிஸ் நிலையில் இருந்தார். இது குறித்து அவரது குடும்பத்தினரிடம் கூறிய பொழுது அவரது மனைவி அவருக்கு ஒரு சிறுநீரகம் தானமளிக்க முன்வந்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை மருத்துவ குழு அவர்கள் இருவருக்கும் பல்வேறு பரிசோதனைகள் செய்து பின்னர் நோயாளிக்கு தனது மருத்துவமனையில் கடந்த பத்தாம் தேதி அறுவை சிகிச்சை நடைபெற்றது. அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அவருக்கு நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவருக்கு புதிய சிறுநீரகம் நூறு சதவீதம் கச்சிதமாக பொருத்தி அவர் உடலில் வேலை செய்ய ஆரம்பித்துள்ளது. நோயாளி தற்போது நல்ல நிலையில் உள்ளார். இது நமது மருத்துவமனையின் நற்பெயருக்கு மேலும் பெருமை அளித்துள்ளது என்றார். தொடர்ந்து தற்போது உடல் உறுப்புகளின் தேவை அதிகரித்து வருகிறது. ஆனால் பொதுமக்களுக்கு உடல் உறுப்புகள் தானம் வழங்குவது குறித்த விழிப்புணர்வு இல்லாததால் பல்வேறு நோயாளிகளுக்கு தேவையான சிறுநீரகங்கள் கிடைப்பதில்லை. அதனால் நோயாளிகள் தனது வாழ்நாள் முழுவதும் டயாலிசிஸ் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே பொதுமக்கள் உடல் உறுப்புகள் தானம் வழங்க முன்வர வேண்டும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.